நடிகை nayanthara நடித்த annapoorani என்ற திரைப்படம் சமீபத்தில் வெளியான நிலையில் இந்த படத்தை netflix நிறுவனம் திடீரென தனது ஓடிடி தளத்தில் இருந்து நீக்கியது. இதனை அடுத்து nayanthara விளக்கம் அளிக்கும் வகையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த படத்தை பார்த்தவர்கள் மனம் புண்படும்படியான காட்சிகள் இருந்தால் அதற்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாகவும், ஆனால் அதே நேரத்தில் எந்த மதத்தையும் அவமதிக்கும் வகையில் இந்த படம் உருவாக்கப்படவில்லை என்றும், ஒரு பெண் தன் உழைப்பினால் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த படம் எடுக்கப்பட்டதாகவும் விளக்கமளித்திருந்தார். இந்த விளக்கத்திற்கு பல்வேறு தரப்பினர் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் பிக் பாஸ் சீசன் ஆறு போட்டியாளர்களில் ஒருவரான ஷிவின் nayantharaவுக்கு ஆதரவாக சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் இதுகுறித்து கூறியபோது, திரைப்படங்கள் மூலம் எந்தவொரு மதத்திற்கும் பாதிப்போ லாபமோ இருக்க வாய்ப்பில்லை, ஒவ்வொரு மதமும் மக்களை நல்வழிப்படுத்தும் நோக்கத்தையே கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார். பிரபாஸ் நடித்த salaar திரைப்படம் கடந்த டிசம்பர் மாதம் வெளியான நிலையில் இந்த படம் சுமாரான வெற்றியை பெற்றது என்பதும், நஷ்டம் இல்லாமல் தயாரிப்பாளருக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும் வகையில் வசூல் இருந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது திடீரென இந்த படம் நேற்று முதல் netflix ஓடிடியில் வெளியாகியுள்ளது. தமிழ், தெலுங்கு உள்பட அனைத்து மொழிகளிலும் netflix ஓடிடியில் வெளியாகியுள்ள இந்த படத்தை இதுவரை பார்க்காதவர்கள் பார்த்து வருகின்றனர். நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராம் பாஜகவில் கடந்த சில ஆண்டுகளாக இருந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் அவர் கட்சியில் இருந்து விலகினார். பாஜக தமிழக தலைவராக இருக்கும் அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுதான் அவர் கட்சியில் இருந்து விலக நேரிட்டதாக கூறப்பட்டது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் அவர் தனது சமூக வலைதளத்தில் தினந்தோறும் அண்ணாமலை குறித்து குறைந்தது ஐந்து முதல் பத்து பதிவுகள் செய்வார் என்பதும், அவை அனைத்துமே அண்ணாமலையை தாக்கி பதிவு செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று திடீரென அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். தன்னுடைய தந்தையும் அதிமுகவில் இருந்தவர்தான் என்றும் தன்னுடைய குடும்பத்திற்கும் அதிமுகவுக்கும் நெருங்கிய உறவு உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் அதிமுகவில் இணைந்த சில மணி நேரத்திலேயே திமுகவையும் தாக்கத் தொடங்கிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக திமுகவுக்கு ஆதரவாக சில பதிவுகளையும் உதயநிதிக்கு ஆதரவாக சில பதிவுகளையும் செய்து வந்த காயத்ரி ரகுராம் இனி திமுகவையும் தாக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்லாவரம் திமுக எம்எல்ஏ குடும்பத்தினரால் சிறுமி ஒருவர் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அவருக்கு நீதி வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இயக்குநர் ப ரஞ்சித் தனது சமூக வலைதளத்தில் பல்லாவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த இளம் பெண்ணை அவரது மகன், மருமகள் உள்ளிட்ட குடும்பத்தினரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கிய செய்தி பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த கொடூர செயலை புரிந்தவர்கள் மீது எந்தவித பாரபட்சமின்றி தமிழக அரசு தரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியும் நிவாரணமும் தாமதமின்றி கிடைத்திட துணை நிற்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரபல தொழிலதிபர் legend saravanan நடித்த லெஜண்ட் என்ற திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு வெளியாகி ஓரளவு வெற்றி பெற்றது.
இந்த நிலையில் அவர் நடிக்கும் அடுத்த படம் குறித்து அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் தனது சமூக வலைதளத்தில் இதுகுறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அடுத்த படத்திற்கான அனைத்து பணிகளும் தொடங்கும் நேரம் வந்துவிட்டது என்றும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் திரையுலகின் முன்னணி காமெடி நடிகர்களில் ஒருவரான soori தற்போது சில படங்களில் ஹீரோவாக நடித்து வருகிறார். விடுதலை என்ற படத்தில் அவர் ஹீரோவாக நடித்த நிலையில் அடுத்ததாக சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் கொட்டுக்காளி என்ற படத்தில் ஹீரோவாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் ஹீரோவாக நடித்துள்ள இன்னொரு திரைப்படமான கருடன் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகியுள்ளது. அதில் மனிதனுக்கும் நாய்க்கும் விசுவாசத்தில் யார் பெரியவர்கள் என்ற போட்டி வைத்தால் நாய் வெற்றி பெறும் என்றும், ஆனால் நாய்க்கும் சொக்கனுக்கும் போட்டி வைத்தால் சொக்கன்தான் ஜெயிப்பான் என்று சசிகுமார் பேசும் வசனம் உள்ளது. சசிகுமார் மற்றும் soori முக்கிய வேடங்களில் நடிக்கும் இந்த படம் விரைவில் வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் சொக்கன் கேரக்டரில் soori நடித்துள்ளார். இந்த படத்தின் கதை திரைக்கதையை இயக்குனர் வெற்றிமாறன் எழுதியுள்ளார். கெளதம் மேனன் இயக்கத்தில் பிக் பாஸ் வருண் நடிப்பில் உருவாகிய ஜோஸ்வா இமை போல் காக்க என்ற படம் கடந்த சில ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த நிலையில் தற்போது அந்த படத்தை ரிலீஸ் செய்ய முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த படம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெளியாக வாய்ப்பு இருப்பதாகவும் இதுகுறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. எச் வினோத் இயக்கத்தில் கமலஹாசன் நடிப்பில் ஒரு படம் உருவாக இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட அந்த படம் டிராப் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனை அடுத்து அவர் தீரன் அதிகாரம் ஒன்று படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்க அவர் தயாரான நிலையில் கார்த்தியும் தற்போது பிஸியாக இருப்பதால் இப்போதைக்கு அந்த படமும் இயக்க முடியாது என தெரிகிறது. இதனை அடுத்து குறுகிய கால படைப்பாக யோகிபாபு நடிக்கும் படத்தை எச் வினோத் இயக்க இருப்பதாகவும் இந்த படத்தை விரைவில் அவர் தொடங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் நையாண்டி கதையம்சம் கொண்ட இந்த படம் எச் வினோத் இயக்கும் வித்தியாசமான படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனுஷ் இயக்கத்தில் உருவாகி வரும் nilavukku en mel ennadi kopam என்ற படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது இந்த படத்தில் நடிகர் சரத்குமார் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் ஷர்வன்குமார், அனிதா சுரேந்திரன், பிரியா வாரியர், மாத்யூ தாமஸ் உள்ளிட்டோர் நடித்து வரும் நிலையில் தனுஷ் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது சரத்குமார் இந்த படத்தில் இணைந்ததை அடுத்து இந்த படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அஜித் நடித்து வரும் vidamuyarchi படத்தின் படப்பிடிப்பு கடந்த சில நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அஜித், த்ரிஷா, அர்ஜுன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் படப்பிடிப்பு நடைபெற்று வருவதாகவும் பிப்ரவரி மாதத்திற்குள் இந்த படத்தின் முழு படப்பிடிப்பு முடிந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. கார்த்தி நடிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் உருவாகி வரும் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் அரவிந்த்சாமி நடித்து வருகிறார் என்பதும் நாயகியாக சுவாதி என்பவர் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவிந்த் வசந்தா இசையில் உருவாக்கி வரும் இந்த படத்திற்கு மெய்யழகன் என்ற டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் டைட்டிலுடன் கூடிய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது.